இது ஒரு வித்தியாசமான நாள். நம்முடைய உடலுக்குள் ஒரு பெரிய பேரணி நடக்கிறது. ஆமாம், எலும்புகளே இந்த பேரணியை நடத்துகிறார்கள். அவர்கள் அனைவரும் இசைக்குழுவாக களமிறங்கி இருக்கிறார்கள். நாம் நடக்க, ஓட, குதிக்க நம்மை சுரண்டாமல் உறுதியாக வைத்திருக்கிற எலும்புகள் இப்போது தங்களைப் பற்றி சொல்ல வருகிறார்கள். முதல் ஆளாக வருகிறார் நம்முடைய தலை எலும்பு, தலைக்கூடு. அவர் மிகவும் முக்கியமானவர். நம்முடைய மூளையை பாதுகாக்கும் காவலாளி. அடுத்ததாக வருகிறார் எலும்புக்கூடுகளின் நாயகன், முதுகுத்தண்டு. நாம் நிமிர்ந்து நிற்கும் பொறுப்பை இவர்தான் வகிக்கிறார். தொப்புளிலிருந்து கழுத்து வரை நீளமாக இருக்கிறார். பாருங்கள், இரண்டு தோள்கள், இரு கை எலும்புகள் தங்கள் இசைக்கருவிகளை ஏந்தி வருகின்றனர். நம்முடைய கை நகர்வுகளை திறம்பட நடத்துவதே இவர்களின் வேலை. இப்போது ஒரு நீளமான எலும்பு மெதுவாக வருகிறார். இவர்தான் ஃபெமர், நம்முடைய தொடை எலும்பு. உடலில் மிக நீளமான, பலமான எலும்பு. அவரை பார்க்கவே ஒரு சிறப்பு பேரணி போல் இருக்கிறது. இன்னும் கீழே கால் எலும்புகள் வருகிறார்கள். அவர்கள் நம்மை ஓட வைக்கும் வீரர்கள். தொடைகளை சுழற்றி நம்மை தாவ வைக்கும் சக்தி இவர்களிடமே. பிடித்த விஷயம் என்ன தெரியுமா? எலும்புகள் ஒவ்வொன்றும் தனியாக இல்லை. அவையெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பாக வேலை செய்கின்றன. அதற்கு பெயர் எலும்பு கட்டமைப்பு, ஸ்கெலட்டன். அதுதான் நம்மை தோற்றம் கொடுக்கிறது, நிலையாக வைத்திருக்கிறது. எலும்புகள் மட்டும் இருந்தால் போதுமா? இல்லையே, அவற்றை இணைக்கும் மூட்டுகள் இருக்கின்றன. அந்த மூட்டுகள் இல்லாமல் நம்மால் நகர முடியாது. அதனால்தான் இந்த இசைக்குழுவில் அனைத்து உறுப்புகளும் ஒன்றாக இணைந்து வேலை செய்கின்றன. எலும்புகள் நம் உடலின் அமைப்பை அமைத்துத் தருகின்றன, நம்மை பாதுகாக்கின்றன, நமக்கு நகர்வும் கொடுக்கின்றன. அவர்கள் தினமும் சப்தமில்லாமல் வேலை செய்கிறார்கள். இப்போது அவர்களுக்கு ஒரு சின்ன கையெழுத்து கொடுப்போமா? வாழ்த்துக்கள் எலும்புகளே! உங்கள் இசைக்குழுவிற்கு ஹாய் சொல்லுங்கள். உங்கள் உடலை தூக்கி நிறுத்தும் நாயகர்கள் எலும்புகள்.